இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஜெபங்களையும் வாழ்த்துக்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கின்றேன். ஆண்டவர் இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வழியாக இந்த உலகம் நமக்கு இழைக்கின்ற வெறுப்பை குறித்து சிந்தித்து பார்க்க அழைப்பு விடுக்கின்றார். உலகு உங்களை வெறுக்கிறது என்றால் அது உங்களை வெறுக்கும் முன் என்னை வெறுத்தது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்பதாக சீடர்களிடத்தில் அவர் சொல்லுகிறார். இன்றைக்கு நமக்கு ஆண்டவர் அதே வார்த்தைகளை சொல்லுகிறார். அன்பானவர்களே, இந்த உலகத்தில் நாம் தனித்துவமாக கடவுளை பின்பற்றுகிறவர்களாக ஆண்டவர் போதிக்கின்ற மனித மாண்புகளை எல்லாம் நாம் வாழும் பொழுது நிச்சயமாக இந்த உலகத்தில் நாம் வெறுப்பை சம்பாதிப்போம். அதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை. சீராக் புத்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினான்காவது இறைவார்த்தை இப்படி சொல்லுகிறது: துன்பங்களிலெல்லாம் கொடிது நம்மை வெறுப்போரிடமிருந்து வரும் துன்பமே. அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு நற்செய்தியிலே சொல்லுகிறார், பணியாளர் தலைவரை விட பெரியவர் அல்ல. ஆண்டவர் இயேசு தலைவராக இருக்கிறார், நாம் அனைவரும் பணியாளர்களாக இருக்கிறோம். எனவே இந்த உலகத்தில் வெறுப்பை சம்பாதிக்கின்ற பணியாளர்களாகிய நாம் நம்முடைய தலைவர் இயேசு சந்தித்த வெறுப்பை விட மிக மிக குறைவுதான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் வெறுப்பின் உச்சத்தை தன்னுடைய வாழ்வில் அனுபவித்தார். அவரை பின்பற்றின திருத்தூதர்களும் அனைவராலும் வெறுக்கப்பட்டார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லாரும் வெறுப்பர், ஆயினும் துணிவுடன் இருங்கள் என்று ஆண்டவர் அவர்களை திடப்படுத்தினதைப் போல இன்றைக்கு நம்மையும் அவர் திடப்படுத்துகிறார். அன்பானவர்களே, தனித்துவமான வாழ்க்கையை வாழும் பொழுது இந்த உலகம் நம்மை வெறுக்கும். இந்த உலகில் இருக்கிற மனிதர்கள் அவர்கள் எதிர்பார்த்ததை நாம் செய்ய இயலாவிட்டால் இந்த உலகம் நம்மை வெறுக்கும். அவர்கள் தங்களுக்குரியவர்களைப் போல நாம் நடந்து கொள்ளவில்லை என்றால் இந்த உலகம் நம்மை வெறுக்கும். அன்பானவர்களே, ஆண்டவர் வெறுப்பை சம்பாதிக்கும்படியாக சொல்லுகிறார். அப்படி சம்பாதிக்கின்ற வெறுப்பு எதை மையப்படுத்தி இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவர் நமக்கு விட்டு சென்ற வாழ்வின் விழுமியங்களை மையப்படுத்தி இருக்க வேண்டும். சகோதர அன்புக்காக, நீதிக்காக, தனித்துவமான வாழ்க்கைக்காக, உண்மைக்காக நாம் வெறுக்கப்பட்டால் ஆண்டவருக்கு சான்று பகர்வோம்.
எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம் திருமகன் இயேசு கிறிஸ்துவையே இந்த உலகம் வெறுத்தது என்றால் நான் எம்மாத்திரம் என்பதை உணர்ந்து அவர் காட்டின பாதையிலே நான் நடக்க நேரிடும் பொழுது என்னுடைய வாழ்விலும் வெறுப்புகளை நான் சம்பாதிக்க கூடும் என்பதை உணர்ந்து நல்லவைகளுக்காக வெறுக்கப்பட, அந்த வெறுப்புக்கு மத்தியில மன உறுதியோடு இருந்து நிலை வாழ்வை அடைய என் மனதை உறுதிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் தந்தையே, ஆமேன். God bless you.